ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் கடலை எண்ணெயின் குணநலன்களை பற்றி பார்ப்போம். கடலை எண்ணெய் என்பது வேர்க்கடலையை நசுக்கி வடிகட்டி எடுக்கப்படும் எண்ணெய் ஆகும். இந்த கடலை எண்ணெய் தான் சமையலில் அதிகம் பயன்படுத்தப்படும் எண்ணெய் ஆகும். இது மஞ்சள் நிறத்தில் இருக்கும். சுத்திகரிக்கப்பட்ட பின்னர் இளம் மஞ்சள் நிறமாக இருக்கும். கடலை எண்ணெய் தான் பொரித்து எடுக்க உகந்த எண்ணெய் ஆகும். இதன் கொதிநிலையானது இருநூத்தி முப்பது டிகிரி ஆகும். எனவே இதுதான் பாதுகாப்பான சிறந்த எண்ணெய். கடலை எண்ணெய் அதிக ஆற்றல் தரக்கூடியது. நூறு கிராம் கடலை எண்ணெயில் உடலுக்கு எண்ணூத்தி எண்பத்தி நாலு கலோரி சக்தி கிடைக்கிறது. அதிக அளவில் லிப்பிட்டுகள் நிறைந்தது. பூரிதமான கொழுப்புகள் உடலில் சேரவும் கெட்ட கொழுப்பான கொலஸ்ட்ரால் உடலில் சேராமல் காக்கவும் உதவுகிறது. ஒமேகா சிக்ஸ் எனப்படும் கொழுப்பு அமிலம் நிறைந்தது கடலை எண்ணெய். பீட்டா சிட்டோஸ்ட்ரால் எனும் துணை ரசாயன பொருள் கடலை எண்ணெயில் உள்ளது. இது கொலஸ்ட்ராலை அகற்றும் தன்மை கொண்டது. கடலை எண்ணெயில் விட்டமின் இ அதிகம் உள்ளது. இதில் ஃபோலிக் அமிலம் அதிகம் உள்ளது. ஃபோலிக் அமிலம் குறைவாக இருந்தால் இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவு குறைந்துவிடும். ஹீமோகுளோபின் அளவு குறைந்தால் சிவப்பு இரத்த அணுக்களின் அளவு குறைந்துவிடும். இரத்த சிவப்பு அணுக்களில் உள்ள இரும்புச்சத்து குறைவதால் இரத்த சோகை நோய் ஏற்படும். மேலும் ஃபோலிக் அமிலம் கர்ப்பம் தரித்த பெண்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்றாகும். தினமும் தவறாது கடலை எண்ணெய் பயன்படுத்தி வந்தால் மகப்பேறு எளிதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. நீரிழிவு நோய் ஏற்படுவதை தவிர்க்கிறது. இதில் மாங்கனீசு சத்து அதிகம் உள்ளது. மாவுச்சத்து மற்றும் கொழுப்புகள் மாற்றத்தில் மாங்கனீசு பெரும் பங்காற்றுகிறது. நிலக்கடலையில் உள்ள ரெஸ்வரட்ரால் என்ற சத்து இதய வால்வுகளை பாதுகாக்கிறது. இதய நோய்கள் ஏற்படுவதை தவிர்க்கிறது. பாலிஃபினால் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இளமை தோற்றத்தை நீண்ட நாட்கள் பராமரிக்கிறது. கடலை எண்ணெயில் உள்ள நியாசின் சத்து மூளை வளர்ச்சி, ஞாபக சக்தி அதிகரிக்க உதவுகிறது. ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு எண்ணெய் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக தருகிறது. மார்பக கட்டி, புற்றுநோய் ஏற்படுவதை தவிர்க்கிறது. பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை கட்டி, நீர்க்கட்டிகள் ஏற்படுவதையும் தடுக்கிறது.
எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.